அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்கணும்னா, 2 day serial review for Malli. மல்லி சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வு நடக்க போகுதுன்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு விஜயை பிடிக்குமா, மல்லியை பிடிக்குமா, வெண்பாவை பிடிக்குமா, இல்லை வித்யாமாவை பிடிக்குமா, இல்லை நளினி மேடமை பிடிக்குமா, இல்லை ரஞ்சிதா வீணா போன கோஷ்டியில் யாராச்சும் பிடிக்குன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட ரஞ்சிதாவும் நிஷாவும் சேர்ந்த ஒட்டுமொத்த டோட்டல் எதிரி கூட்டமும் சேர்ந்து மல்லிக்கு ஆப்பு வச்சுட்டாங்க. இதில் இவ்வளவுக்கும் காரணம் மல்லியோட அண்ணி நாகு தாங்க. நாகு அமைதியாக இருக்க மாட்டாத, ஒரு செயின் எடுத்துக்கலாமா, இல்லை 4 செயின் எடுத்துக்கலாமா, இல்லை ஒட்டு மொத்தமாக எடுத்துக்கலாமான்னு சொல்லி டைலாக்லாம் விட்டு ஒட்டு மொத்தமாக மல்லிக்கும் நாகுக்கும் அவங்களுக்கு அவங்களே ஆப்பு வச்சுக்கிட்டாங்க. இப்போ மல்லியை காப்பாற்றுறது எப்படிடான்னு சொல்லிட்டு விஜயும் மல்லி, வெண்பா, வித்யாம்மா எல்லாமே வந்து ரொம்ப போராடிட்டு இருக்கிறாங்க. யார் இப்போ எப்படி காப்பாற்ற போகிறாங்கன்னு தெரியலைங்க. இப்போ இந்த விஷயத்த வச்சு வெண்பாவை தன் கூட கூப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு விஜயோட மாமனாரும் அவங்க குழந்தையாலான நிஷாவும் சேர்ந்து விஜயை பிளாக்மெயில் பண்ணிட்டுக்கிறாங்க. வெண்பாவை விட்டு கொடுத்தா மல்லியை வெளியே கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தடுத்து என்னென்ன நடக்குன்றது ரொம்ப சுவாரஸ்யமாக சீரியல் போயிட்டுருக்குது. ஆனால் இருந்தாலையுமே மல்லி வந்து ஜெயிலுக்குள்ளே இருக்கிறது எனக்குமே ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது. அடுத்து சீக்கிரமாக வந்து இதுக்கெல்லாம் காரணம் ரஞ்சிதாவும் இல்லை நிஷாவும் சேர்ந்து பண்ண சதிதான்னு தெரிய வரணும்னு நான் நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.